நீங்கள் பார்க்குறது Google Ads. போன வீடியோவில் வந்து அதிகமான பட்ஜெட் லேக்ஸில் போகிற ரியல் எஸ்டேட்டோட ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். அதோட ரிப்போர்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு லேக்ஸில் போயிருந்தது. இது வந்து தௌசண்ட், சரிங்களா? மினிமம் பட்ஜெட்டில் மேக்ஸிமம் ரிசல்ட்டு. இது வந்து எப்படின்னா textile industry B to B, சரிங்களா? காஸ்ட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா செலவாயிருக்கு. கால் அப்படிங்கிறது மூணு கால் ரிசீவ் ஆயிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் பேர் அதாவது வந்து இம்ப்ரெஷன் நடந்திருக்கு. கிளிக் பண்ணது ஐநூற்றி எண்பத்தி நாலு. இது இ காமர்ஸ் சைட் வச்சுருக்காங்க. டைரெக்டாக அவங்களோட வெப்சைட்டுக்கு போன மெம்பர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஸோ லோ பட்ஜெட்லேயும் வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி கூகுள் வந்து பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் மாறும், சரிங்களா? நம்ம தான் கரெக்டாக ப்ராப்பராக ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பண்ணணும். சும்மா எல்லாத்துக்கும் எல்லா பட்ஜெட்டும் செட் ஆகாது, சரிங்களா? மினிமம் பட்ஜெட் எதுக்கு எந்த ப்ராஜெக்ட் செட் ஆகுமோ அதுக்கு தான் செட் ஆகும், சரிங்களா? அதை தாண்டி இன்னொரு ஹைலைட் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எந்த பட்ஜெட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பிஸ்னஸ் ரேஷியோ அப்படிங்கிறது வந்து நடக்கும். அங்கே லேக்ஸில் பண்ணுறாங்க அப்படின்னா லேக்ஸில் கன்வெர்ட் ஆகுச்சு அப்படின்னா ஒரு லீட் ரெண்டு லீடு கன்வெர்ட் ஆனாலே லேக்ஸில் ப்ராஃபிட் வரும். இங்கே தௌசண்டில் கன்வெர்ட் பண்ணாங்க அப்படின்னா தௌசண்டில் ப்ராஃபிட் வரும். ஸோ இது வந்து ஒரு marketing ஸ்ட்ராட்டஜி. ஸோ நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆயிரங்கிறத வந்து பத்தாயிரமும் மாற்றலாம், ஒரு லட்சமும் மாற்றலாம். அப்போ இந்த கிளிக்ஸுங்கிறது அஞ்சாயிரம் ஐநூறுலேருந்து அஞ்சாயிரமும் போகும், ஐம்பதாயிரமும் போகும். இ காமர்ஸில் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா? Thank you.